மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல் வாழ்த்துக்களையும் அடியனுடைய பணிவான வணக்கத்தையும் சொல்லி நான் இந்த தை மாத பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக என்னுடைய கண்ணோட்டத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடகராசி அன்பர்களே, தை மாத கிரகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வாறு இருக்குங்கிற உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னங்கிறது நமக்கு தெரிகிறது. பயமாக இருக்கிறதா? பயப்பட தேவையில்லை. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்கள் மகா கெட்டிக்காரர்கள். ஒரு வீட்டில் 4 பேர் இருப்பாங்க. அந்த 4 பேர் இருக்கும்போது ஒருத்தன் ஒருத்தன் பார்த்துக்க மாட்டான். கடகராசிக்காரன் ஒருத்தன் இருந்தான்னு வச்சுங்களேன், அந்த கடகராசிக்காரன் எல்லாரையும் பார்த்துப்பான். நீ தம்பி நீ பார்த்துக்குப்பானே சரின்னு சொல்லிட்டு கடகராசிக்காரன் பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி இந்த கடகராசிக்காரங்களுக்கு அந்த வலிமை உண்டு. அந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும். ஆனால் அந்த கடகராசிக்காரங்க எப்படின்னா மற்றவங்கள்ட்ட தாராளமாக பழகுற மாதிரி தெரியும். அவங்களுடைய சுயமும் அதில் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அவங்க சுயநலமாக இருப்பாங்க, ஃப்ரீயாக வெளிப்படையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுடைய சுயநலமும் அதில் கலந்து தான் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் தெய்வ பக்தி அவங்கள்ட்ட இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்காக சனி நீதிமான். நம்ம கரெக்டாக நடந்திருந்தால் நம்ம பயப்பட தேவையில்லை. எந்த ஒரு கிரகமும் நம்மளை தண்டிக்கிறதோ பனிஷ் பண்ணுறதோ அப்படின்னு இல்லை. நம்ம ஏதாவது தவறுகள் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதனுடைய வேலைகளை காட்டும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் எந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும்? அதாவது ஒரு அலுவலகத்தில் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். பிடிக்காத இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஒரு இடம் கேட்டிங்கன்னா அவங்க ஒரு இடம் போடுவாங்க. அந்த இடம் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது. அங்கே உள்ள அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. 3 பஸ் ஏறி இறங்கி போகிற மாதிரி இருக்கும். சரி, வீட்டில் கடகராசிக்காரங்க நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன், வீட்டில் தான் இருக்கேன்னா கால் வலி இருக்கும், முட்டி வலி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்குமே தவிர வர்த்தகத்தில் இருக்கிறவங்க தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாக வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் ஒரு பெருசாக மோகம் ஒரு லாபத்தை காட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். அது பார்த்திங்கன்னா கடைசியில் ஒரு சின்ன ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். அதை மாதிரி அதை பார்த்து ஒரு தடவைக்கு 2 தடவை அதை செக் பண்ணி அதை நம்ம இந்த ஆர்டரை எடுத்தால் செய்யலாமா அப்படின்னு நம்ம ஒரு நடக்கு 2 தடவை யோசனை பண்ணி அது என்னங்கிறத பல முறை நுண்ணூத்தரை வச்சு தான் செய்யணும். அதை அந்த மாதிரி பண்ணிக்கணும்.
அதேமாதிரி ஒரு டாக்குமெண்ட்டுகள் இருக்கட்டும், ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்த ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்து என் கண்ணை மறைச்சிரும் உங்களுக்கு. அந்த அஷ்டம சனியுடைய தாக்கத்தில் இந்த மாதிரிலாம் சிக்க வச்சு அது ஒரு 5 வருஷம் கழிச்சு நீங்கள் ஏதாவது டாக்குமெண்ட் எடுக்கும்போது அதனுடைய பின்விளைவுகள் என்ன அப்படின்னு தெரியும். அதனால் உடனே உடனே அதனுடைய தாக்கம் தெரியாது. அதனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தரை சார்ந்து இருந்து செயல்படுவது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பொருள்கள் வாங்கும்போதோ, பேங்கு வர்த்தகத்தில் பணிமாற்றங்கள் செய்யும்போதோ, பணத்தை எடுத்துகிட்டு வர்றது, லாக்கருக்கு போயிட்டு வர்றது, பொன்பொருள் வாங்குறது, இந்த மாதிரி பொங்கல் பண்டிகைக்கெல்லாம் போவீங்க, துணிமணிலாம் எடுக்க போவீங்க, மணி பர்ஸை மறந்துட்டு வந்துடுவீங்க, ஃபோனை மறந்துட்டு வந்துடுவீங்க, இல்லை ஃபோன் தெஃப்ட் ஆகிடும். அதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நான் உங்களை பயமுறுத்தலை. நீங்கள் இது எதை இந்த கிரகங்கள் வந்து வழிகாட்டுதலாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம அதில் தப்பிச்சுக்கலாம். அதுதான் ஒன்றை தவிர அதுக்காக அஷ்டம சனி வந்தால் நம்மளோட லைஃபே முடிஞ்சு போச்சு அப்படின்னு கண்ணு கெட்டின வரைக்கும் வெளிச்சமே தெரியாதுன்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதங்கிறது நீதிமான் நமக்கு அறிவுறுத்துகிறார். அதுக்கு நம்ம பாட புகழ் நம்ம அலாட்டாக இருக்கணுங்கிறது நம்முடைய முன்னுரிமை சொல்கிறது. பொதுவாக உங்களுக்கு இந்த வேலை செய்கிறவங்களுக்கு இடத்துல கொஞ்சம் அரவணைப்புகள் கம்மியாக இருக்கும், வியாபாரத்தில் சில சுணக்கமாக இருக்கும். அது வியாபாரத்தை சில வியாபாரங்கள் பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து வர வியாபாரங்கள் நிறைய லாபம் வர்ற மாதிரி 1க்கு 4 மடங்கு லாபம் வர்ற மாதிரி சில பேர் கூட்டின்னு வருவாங்க. சில ஏஜெண்டுகள் யார் மூலமாக தான் வரும். அது பெரிய பின்விளையை கொண்டு போய் கொடுக்கும். கடைசியில் உள்ள பேமெண்ட் கரெக்டாக நடந்துக்கிட்டு கடைசியில் வந்து அது பாதிப்பை கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை கண்ணை மறைச்சி செய்யக்கூடிய வேலைகளை ஏமாற்றாமல் இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த சனியோட உங்களுக்கு நான் முன்கூட்டியே சனியுடைய தாக்கத்தை கொடுக்கும்போது பார்த்து செய்யணுங்கிறது உண்மை. மற்றபடி சுப நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது, அரட்டை அடிக்கிறது, உங்களுக்கு இந்த சுகபோக வாழ்க்கைக்கெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. அதனால் அதுவும் நான் சுப நிகழ்ச்சியை கலந்துக்கான வாய்ப்புகள் உருவாகும். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி உங்களை முன்னுரிமை கூப்பிடுவாங்க, நீங்கள் போயிட்டு வரலாம். அதேமாரி க்ஷேத்திரத்துக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுத்தீங்கன்னா, இப்போ அவங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவு வராமல் இருக்கும். இந்த மாதிரி பெரிய இழப்புகள் வராமல் இருக்கும். அதுதான் அதுக்கு பரிகாரம். கடவுளுக்கு செய்வதும் மனிதனுக்கு இந்த மாதிரி செய்வதும் நம்ம செஞ்சோம்னாலே ஈக்குவலான பலன்தான் அது. நேராக நீங்கள் 5 லிட்டர் பாலை வாங்கிட்டு போய் அபிஷேகம் பண்ணுறேங்கிறதும் ஒன்று தான். மாற்றுத்திறனாளிக்கு வாங்கிட்டு போய் ஒரு அவனுக்கு என்ன தேவையோ வாங்கி கொடுத்தீங்கன்னா, ஒரு ட்ரெஸ்ஸோ அதுக்கு சாப்பிட்ற தட்டோ ஏதோ ஒன்று அவனுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா, அவனுக்கு எது பயன்படுதோ அதை பயன்படுத்துகிற மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வியாதிகள் வராது, மருத்துவ செலவுகள் கம்மியாகும் அப்படிங்கிறது, வியாபாரத்தில் நஷ்டம் வராது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு பரிகாரம்னு சொல்ல போனால். பொதுவாக அஷ்டம சனியில் அந்த சனி பகவான் வழிபாடுறது தான். அது உங்கள் திருநள்ளாறு முடிஞ்ச அளவு எப்பயாவது வாய்ப்பு கிடச்சதுன்னா நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த மண்ணுக்கு வலிமை ஜாஸ்தி. ஏன்னா இப்போ எல்லா ஊர்லேயும் நவக்கிரகங்கள் இருக்குது.
இல்லையா? அதனால் எப்படி நம்ம அந்தந்த ஊருக்கு உண்டான கிரகங்களுக்கு வலிமை ஜாஸ்தி இருக்குன்னு சொல்கிறோமோ, இந்த திருநள்ளாறில் போனால் தான் அந்த சனி பகவானுடைய முழுமையாக அந்த மண்ணுக்கு வலிமை உண்டு. அதனால் நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா ஒரு திருநள்ளாறு போயிட்டு 2-3 நாள் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது தான். அங்கே போயிட்டால் நேராக வீட்டுக்கு தான் வரணுமா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் உங்கள் சௌகரியப்படி ஒரு நாள் சனிக்கிழமை தான் போகணுன்னு கட்டாயம் கிடையாது. உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துலையோ ஞாயிற்றுக்கிழமையோ போய் சனி பகவானை போய் வழிபாடு பண்ணி அங்கே பிரகாரத்தை சுற்றி வந்து உட்காந்துட்டு வந்தீங்கன்னா அந்த சனியோட தாக்கம் குறையும், அவ்வளோதான். அதனால் சனி அஷ்டம சனியோட தாக்கம் குறைஞ்சிச்சுனாலே உங்களுக்கு பாதி குறையும். மற்றபடி வர்த்தகத்தில் இருக்கும். குடும்பத்தில் இருக்க இல்லத்தரசிகள்லாம் நல்லா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வாய்ப்பெல்லாம் உருவாகும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனத்தை தடுக்கிறதுக்கு தான் இந்த பன்னீர் ரோஜா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பன்னீர் ரோஜான்னு நம்ம ரோஜா பூ செடி இருக்குது பாருங்கள். அதில் ஒரு சொட்டு தேன் விட்டு அந்த பன்னீர் ரோஜா பசங்க படிக்கக்கூடிய பசங்க சாப்பிட்டாங்கன்னா லேசினஸ் போயிடும். கண்டிப்பாக அந்த சோம்பேறித்தனங்கிறது கொஞ்சம் போகும். அதனால் ரோஜா பூவை ஒரு சொட்டு தேனில் விட்டு சாப்பிட்டு ஒரு பூவை எடுத்து அப்படியே சாப்பிட்டாங்கன்னா துவப்பும் சிவப்பு இனிப்பும் கலந்துருக்கும். அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் போனாங்கன்னா கொஞ்சம் ஆக்டிவாக ஒர்க் பண்ணுவாங்க. சோம்பேறித்தனம் சனியினுடைய தாக்கம் வந்து சில பேருக்கு சோம்பேறித்தனத்தை தான் கொடுக்கும். பெட்லேருந்து லேட்டாக எழுந்திரிச்சு வருவாங்க. அந்த தாக்கத்தை குறைக்கிறதுக்கு இது சாதாரண பரிகாரம் தான். அந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு திருநள்ளாறு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. அதுக்கோசரம் நீங்கள் போயிட்டு வந்தால் தான் அதுக்கு அந்த மண்ணுக்கு வலிமை, அது அங்கே தான் சொல்ல முடியும். இந்த திருக்கொள்ளிக்காடு, அது குச்சனூர், அந்த மாதிரி சனி பயிற்சிக்கு உண்டான மலங்களுக்கு போயிட்டு வந்தால் தான் ரொம்ப நல்லதாக இருக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் போய் தான் வரணும். அதை போயிட்டு வந்தால் அந்த ஏன்னா இன்னும் 2 வருடங்கள் இருக்குது. அந்த அதனுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கான ஒரு பரிகாரமாக சனி பகவான் வழிபாடு. குழந்தைகளுக்கு லேசினஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த பன்னீர் ரோஜா சாப்பிட்டிங்கன்னா அவங்க ஆக்டிவாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதனால தான் படிப்புகள்லாம் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்காக அது ரோஜா பரிகாரங்கள். மற்றபடி குடும்பத்தில் உள்ள லேடிஸுங்களுக்கெல்லாம் ஒன்றும் பாதிப்பு கிடையாது. நல்லா ஆக்டிவாக இருக்கலாம், சுமநிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். ரிட்டையர்டான லைஃபாக ஒரு 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த கால் வலி ஜாஸ்தி இருக்கும். அதுக்கு நீங்கள் மருத்துவ பண்ணணும். கொஞ்சம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பேர பசங்களோ பேத்திங்களோ நம்ம இவங்கெல்லாம் கொஞ்சம் உதாசீனப்படுத்துவாங்க. நாங்கள் உட்காந்துக்குப்பா, உனக்கு தான் வயசாகிடுச்சே, அப்படி ஓரமாக உட்காரு அப்படிம்பாங்க. தாத்தா ஓரமாக உட்காரு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குமே தவிர இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கணும். பேர பசங்க இது மாதிரிலாம் கொஞ்சம் உதாசீனப்படுத்துறதும், நம்மளை யாரும் முன்னுரிமை, நம்ம ரிட்டையர்டு லைஃப்னு சொல்லிட்டோம். ரிட்டையர்டு லைஃப் ஆனவங்களுக்கு என்ன முன்னுரிமை இருக்க போகுது, அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் அந்த சனியோட தாக்கம் வரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருந்தால் யாரும் முன்னுரிமை கொடுக்கணும். அவர் வருவார் சாப்பிட, வெளில போயிருக்காரு, வருவார் நீங்கள் சாப்பிட்டு போங்க, அவர் ஒரு தான் நான் சாப்பாடு போட்டுக்கிறேன் அப்படிம்பாங்க. அதுதானே தவிர மற்றபடி மன உளைச்சலுக்கு எதுவும் பயப்பட தேவையில்லை. உடலுக்கு ஆரோக்கியத்துக்கும் பயப்பட தேவையில்லை. சின்ன சின்ன உபாதைகள் வரும், மறதிகள் இருக்கும். பொருள்களை கையாளுகின்ற போது நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறது தான் முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு நகையை போட்டு போனாலும், பாத்ரூமில் குளிக்கும்போது குளிச்சுட்டு வந்தாலும் அதை கழட்டி வச்சுட்டு குளிப்பாங்க சில பேர், அதில் மறதி வந்துடும். அதுக்காக இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது நல்லது.
அதனால் ஒன்று சேஃப்டியாக உங்கள் கண்ணு ஒரு பக்கம் கழுத்தில் இருக்கணும், இல்லை நகை போடாமல் இருக்கிறது நல்லது கொஞ்சம் காலத்துக்கு. அந்த மாதிரி வண்டிகள் வாங்குறீங்க, வாகனங்கள் வாங்குகிறோம் அப்படின்னா இப்போ வாங்க வேண்டாம். இந்த ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ஒரு 6 மாதம் போகட்டும். வண்டி வாகனம் கடகராசிக்காரங்கெல்லாம் வண்டி வாங்குறத வந்து இப்போதைக்கு வேண்டாம். ஏன்னா புது வண்டி வாங்கி வச்சுருந்தது அதனால் சில பாதிப்புகள் வரும். அதனால் இந்த சித்திரை மாதம் வைகாசி மாதத்துக்கு மேலே ஒரு 6 மாதம் போகட்டும். சனி வந்து 2.5 வருஷம், 2.5 வருஷத்தில் இப்போ 6 மாதம் மகரத்தில் போனதுனால பாக்கி இருக்க 2 வருஷம் இல்லை ஒரு 6-7 மாதம் போச்சுன்னா ஒரு 1 பாதிக்கு கடந்து போகும்போது உங்களுக்கு அதோட தாக்கம் குறையும். இதை தவிர ஜனனகால தசையில் என்ன இருப்பு இருக்குங்கிறது ஒரு பக்கத்தால் முழுமையாக தெரியும். இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த பாதி சனியுடைய தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சதுனாக்கா நல்லாயிருக்கும். ஏப்ரல் 30ஆம் தேதி குருவெல்லாம் நல்ல இடத்துக்கு வரும்போது நீங்கள் வாகனங்கள் வாங்கலாம். இப்போதைக்கு நீங்கள் வாகனங்கள் வாங்கியிருந்தால் கூட நீங்கள் அதை ஓட்டாமல் இருக்கிறது, வாகனங்களை வந்து மற்றவங்களை ஓட்டுறதோ, வயசாகிடுச்சுன்னா நீங்கள் பசங்கள்கிட்ட கொடுக்குறதோ வழிபடுறதோ நல்லதை தவிர நம்மளே எடுத்து அடுத்த நைட்டு 8 மணிக்கு மேலே வண்டியை எடுத்துகிட்டு நான் லாங்கில் போகிறேன் அப்படிங்கிற செயல்பாடெல்லாம் வேண்டாம். விஷம் முரட்டதுக்கு குணமோ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வேண்டாம். வீரவசனம் பேச வேண்டாம். அதனால் கொஞ்சம் அடங்கி வாசிக்கிறதும் அடங்கி இருக்கிறதும் ஃபோனில் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுகிறதும் இதெல்லாம் இயல்பாக நம்மளே சில விஷயங்களை மாற்றிக்கிட்டோம்னாலே பல பிரச்சனைகளுக்கு நம்ம தீர்வு வந்துடும். அதாவது சனியோட தாக்கங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த விஷயங்கள் நேரம் சரியில்லை அப்படிங்கும்போது எந்த இடத்துல எந்த ரூபத்தில் கஷ்டம் வரும்னு தெரியும்போது அது சில விஷயங்கள் நடைமுறையில் நம்ம மாற்றிக்க வேண்டிய விஷயங்களை மாற்றிக்கிட்டோம்னாலே நமக்கு அதிலேருந்து நம்ம கடந்து செல்லலாம். இதுவும் கடந்து செல்லும் அப்படிங்கிற மன உறுதியோட இறை வழிபாடை கண்டிப்பாக நீங்கள் ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா உட்காந்து யோகா பயிற்சியோ அல்லது இறை வழிபாடோ 10 நிமிஷம் நீங்கள் இப்போ கடகராசிக்காரங்கெல்லாம் வழிபட்டாங்கன்னா நல்ல மாற்றத்தையும் இந்த சின்ன சின்ன சில சகலங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், உடல் உபாதைகள் இதிலேருந்து நீங்கள் மாற முடியும். வாகனங்கள் வாங்குவது மட்டும் ஒரு 7-8 மாதம் போகட்டும், அப்புறம் வாங்கிக்கலாம். வழிபட வேண்டிய பரிகாரங்கள் பார்த்தா திருநள்ளாறு சனி பண்ணுறோம் இல்லையா, சனி திருநள்ளாறில் இருக்கக்கூடிய சனி பகவானை தான் நீங்கள் போய் பார்க்கணும். அந்த ஏன்னா அந்த மண்ணுக்கு வலிமை, அங்கே போய் அந்த முகத்தை பார்த்து அவர் இப்போ சரணாகதி அடைஞ்சு அவர் கொஞ்சம் ஸ்பெஷல் மார்க் போடுவார் அவங்களுக்கு. அந்த மாதிரி நீங்கள் அதில் தான் சமாளிக்க வரணும். வயதானவர்கள் திருநள்ளாறு போக முடியாதவங்க இருந்த இடத்துல சனி பகவானை பயிற்சி செய்து 10 நிமிஷம் இறைவனை பிரார்த்தனை செய்து பண்ணுங்கள். கால் வலி இருக்கிறவங்க, ஸோ உதாரணத்துக்கு ஒரு கால் வலி அஷ்டம சனினாலே சில பேருக்கு மருத்துவ செலவு வரும், இல்லை மருத்துவ செலவு யாருக்காவது பண்ண வேண்டி வரும். அப்படி இந்த கால் வலி இருக்குன்னா இரும்பு கடாய் இருக்கும், இந்த சந்தையிலெல்லாம் விற்பாங்க. அந்த இரும்பு கடாயில் சுத்தமான நல்லெண்ணெய், செக்கில் ஆடுற நல்லெண்ணெயை நீங்கள் அதில் ஊற்றிட்டு அந்த காலை தொடச்சிட்டு அந்த எந்த காலில் உங்களுக்கு வலி இருக்கோ அந்த எண்ணெய்க்கு நேராக காமிச்சிடணும். ஒரு ரூபா காயின்னு ஓசை இல்லாமல் அதில் போடணும். போட்டுட்டு உங்கள் காலில் வந்து அந்த எண்ணெய் தெரியும்.
அந்த எண்ணெயில் உங்கள் கால் தெரியும் லேசாக. அந்த எண்ணெயை அந்த கடாயோடு சேர்த்து நீங்கள் அந்த கோவிலில் கொடுத்துருங்க. கால் வலி அப்படியே அப்சர்வ் பண்ணி குறைஞ்சிரும். கை வலியாக இருந்தால் கையை அந்த எண்ணெயில் காட்டுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். சனி பகவான் வரிச்சு பண்ணுங்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கு தேவையான பொருளை வாங்கி உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு, அதுக்காக நீங்கள் கடன் வாங்கி வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் சக்திக்கு என்ன பண்ண முடியுமோ அந்த பரிகாரத்தை அவங்களுக்கு கொடுங்க. அதுவும் எல்லாருமே வந்து 50,000 செலவு பண்ணி ஹோமம் பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது. எல்லாருக்கும் சக்தி இருக்காது. அதனால் நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு பணம் இருக்கா இல்லையாங்கிறது இறைவனுக்கு தெரியும். அதனால் நீங்கள் பரிகாரங்களை ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கி வச்சாலும் ஒன்று தான், 2 வாழைப்பழத்தை வாங்கி வச்சாலும் ஒன்று தான். அதில் ஒன்றும் கடன் கிடையாது உங்களுக்கு. ரெண்டு, அதனால் ஆன்சர் ஒன்று தான். குவான்டிட்டி எவ்வளோங்கிறது முக்கியம் கிடையாது. நீங்கள் எப்படி வழிபாடு பண்ணுறீங்க, உண்மையான அன்பாக மானசீகமாக பக்தியாக இருக்கும்போது அதனோட தாக்கம் குறையுங்கிறது தான் என்னுடைய முக்கியத்துவமே தவிர, அதனால் மாற்றுத்திறனாளிக்கு உங்களால் சக்திக்கு ஏற்றவாறு வாங்கி கொடுத்து அவங்கள மகிழ்வுற வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த அஷ்டமசனியுடைய தாக்கத்திலேருந்து விடுபட்டு நல்ல நிகழ்வோடு இந்த கடந்த போவதற்கான வாய்ப்பு ஏற்படும். இந்த தை மாத பலன்கள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. Thank you.